ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ரிஷபம் ராசிபலன். இன்றைய நாள் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு தூண்டுதலும் சிந்தனையும் முக்கியமான நாளாக அமையும். எதிர்காலம் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் பொறுமையுடன் அணுகுவது அவசியம். நிதி, வேலை, சொத்து போன்ற விஷயங்களில் விரைவு முடிவுகள் தவிர்க்கப்பட வேண்டும். நிலைமையை சற்று அவதானித்து செயல்பட வேண்டிய கட்டமானது இது. பயணங்கள் காரணமாக சில அலைச்சல்கள் ஏற்படலாம். வேலை தொடர்பாகவோ குடும்ப தேவைக்காகவோ சிறு தூர பயணங்கள் அதிகம் இருக்க வாய்ப்பு உள்ளது. இதனால் சோர்வு உருவாகலாம். ஒழுங்கான திட்டமிடல் பயணத்தை எளிதாக்கும். சிந்தனை போக்கில் கவனம் தேவைப்படும் நாள். தவறான முடிவுகள் அல்லது உணர்வுபூர்வமான நடவடிக்கைகள் லேட்டர் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். அதனால் யாரிடம் என்ன பேசுகிறோம், எதை குறித்து பேசுகிறோம் என்பதில் விழிப்புணர்வு தேவை. கல்வியில் இருந்த குழப்பங்கள் குறையும். மாணவர்கள் மற்றும் போட்டித் தேர்வுக்கான தயாரிப்பில் இருக்கும் நபர்களுக்கு நல்ல முன்னேற்றம் தெரியும். புதிய யோசனைகள் தோன்றி புரிதல் மேம்படும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். பூஜை, தியானம், தரிசனம் போன்ற செயல்களில் ஈடுபாடு உண்டாகும். இதனால் மனநலம் மேம்படும். நெருங்கியவர்களின் உதவியால் சில பிரச்சனைகள் தீரும். நம்பிக்கையுள்ள உறவுகள் மற்றும் நண்பர்களின் ஆதரவு மன உறுதியை அளிக்கும். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய நாள். உங்கள் வேலை தொடர்பான வட்டத்தில் நடக்கும் மாற்றங்களை கவனித்து செயல்பட வேண்டும். இது எதிர்கால முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும். இன்சொல் மற்றும் நிதானம் கொண்ட அணுகுமுறையே இன்று வெற்றிக்கமாக அமையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. நட்சத்திர பலன்கள். கிருத்திகை, பொறுமை தேவைப்படும் நாள். ரோகிணி, கல்வி குழப்பங்கள் குறையும். மிருகசீரிஷம், நெருங்கியவர் உதவியால் பிரச்சனை தீரும்.